Hi friends, welcome back to Birlas Parvai. இன்றைக்கி வீல்ஸ் ஆன் டேபிளில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீக்லி ஒன்ஸ் நம்ம பார்க்குற எபிசோடு தான் Q and A episode. ஏற்கனவே ஒரு நாலு எபிசோடு பார்த்தாச்சு. இன்றைக்கி அஞ்சாவது எபிசோடு வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபோர்த் எபிசோடில் நிறையா வந்து கொஸ்டின்ஸ் வந்து இருந்தது. அதை ஒரு கலெக்டிவாக நம்ம பார்க்கலாம். நம்ம கூட விஜய் ப்ரோ வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்காரு. நம்ம கார் கன்சல்டிங் சப்போர்ட் பண்ணுறோங்கிறது உங்களுக்கு தெரியும். அதில் பையிங் சப்போர்ட் வந்து நமக்கு விஜய் தான் பண்ணுறாரு. ப்ரோ, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து இந்த இவி பற்றி தான் வந்திருக்கு.
ம்
இந்த டிசி சார்ஜர் அதாவது பெர் ஹவர் என்ன காஸ்ட் ஆகும் அப்படின்னு கேட்குறாரு. அதாவது பெர் ஹவர்னு ஏன் கேட்டிருக்காருன்னு தெரில, நமக்கு தெரியும் அது யூனிட் இல்லை கிலோவாட் படி நம்ம கனெக்ட் பண்ணுவோம்.
ம் ம்
ஸோ அதை கேட்குறேன்.
கரெக்ட். இப்போது ஒரு இடத்துல போய் நம்ம ஒரு ஃபாஸ்ட் சார்ஜிங்னு சொல்லுவோம், டிசி சார்ஜ் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். Twenty five kilowatt speed, fifty kilowatt speed, hundred kilowatt speed இப்படிலாம் இருக்குது. பட் மோஸ்ட்லி ஹைவேல நீங்கள் பார்க்குறது ஒரு ஃபிஃப்டி கிலோவாட் ஸ்பீடு இருக்கிற ஒரு சார்ஜர் தான் நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ உங்களுக்கு டேரிஃப் வந்து எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, ஒரு கிலோவாட்டுக்கு இவ்வளோ அப்படிங்கிற மாதிரி தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதில் ஒரு ஒரு பிராண்டும் ஒரு ஒரு ரேட் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. பட் ஒரு யூனிஃபார்மாக, ஐ மீன் ஒரு ஒரு ஆவரேஜாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு twenty six to thirty rupees வந்து பெர் கிலோவாட்டுக்கு உங்களுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ பெர் கிலோவாட் அப்படிங்கிறது அப்போ பெர் ஹவராக நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னா, இன்கேஸ் உங்களோட car twenty five kilowatt support பண்ணோம் அப்படின்னா ஃபிஃப்டி மினிட்ஸ்லனா கிட்டத்தட்ட அந்த டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறத பெர் ஹவருக்கு சார்ஜிங் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு இருபத்தஞ்சு கிலோவாட்டு ஒரு ஹவருக்கு தேர்ட்டி ருபீஸ் அப்படின்னு போட்டோன்னா ஒரு செவன் ஃபிஃப்டி ருபீஸ். அப்போ டு the max ஒரு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் ஒரு மணி நேரம் நீங்கள் உங்கள் காஜ காரை வந்து டிசி சார்ஜரில் போட்டிங்கன்னா உங்களுக்கு செலவாகும். அப்போ அது எவ்வளோ தூரம் போகும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது டிபெண்ட்ஸ். ஒரு ஒரு காரும் ஒரு ஒரு மாதிரி ரேஞ்ச் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அவங்க கம்பெனி கொடுக்குற அந்த ஸ்பெக்கு படி அது எவ்வளோ தூரம் போகுமோ அது அதுக்கேற்றாப்புல பெர் கிலோமீட்டருக்கு நீங்கள் அதை வந்து கேல்குலேட் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் இது வர்ஷன் அப்படின்றவர் என்ன கேட்டிருக்காருன்னா, இந்த ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸில் எது பெஸ்ட் அண்ட் ரியலபிளாக இருக்கும், அதை அதை எனக்கு வரிசைப்படுத்துங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு.
ஓகே, ஸோ இந்த கொஸ்டின் நிறைய பேருக்கு வருது. ஏன்னா மேனுவல்னு எடுத்துட்டா மேனுவல், பட் ஆட்டோமேட்டிக்னு போனோம்னா லைனாக வந்து பட்ஜெட் படி வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. ஸோ இதில் நம்ம ஆர்டர் படி சொல்லணும் அப்படின்னா very basic gear box A M T, automated manual transmission. அது வந்து ஒரு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் தான். சின்னதாக ஒரு ஒரு பிளஞ்சரை மட்டும் வச்சு நீங்கள் அமுக்க வேண்டிய கிளச்சை அதுவாகவே அமுக்குற மாதிரி செட் பண்ணுறாங்க. அதுதான் பேசிக். ஓகே, அப்போ பெர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தா கூட அதுதான் பேசிக் அப்படின்னு சொல்லலாம். பட்ஜெட்னு பார்த்தா கூட அதுதான் சீப். பட் அது ரிலேபிளாகவே வந்து உங்களுக்கு இருக்கும். ஏன்னா ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு சிஸ்டம் வந்து அது கிடையாது. அதுக்கப்புறமா வந்து நம்ம ஏடி வந்து நம்ம சொல்லலாம். ஸோ ஏடி ரொம்ப வருஷமாக மார்க்கெட்டில் இருக்கிற ஒரு கியர் பாக்ஸு, ஒரு ரிலேபிளான கியர் பாக்ஸு, நல்ல பெர்ஃபார்மராகவும் கண்டிப்பாக உங்களுக்கு அது இருக்கும். நெக்ஸ்ட்டு சிவிடி, இன்னும் கொஞ்சம் ஒரு கம்ஃபர்ட் அப்படின்னு சொல்லலாம்.
கண்டினியூஸ்லி வேரியபிள் டிரான்ஸ்மிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இப்போ நீங்கள் ஹுண்டாய் எடுத்துட்டீங்கன்னா ஐவிடி அப்படின்னு சொல்லுவாங்க, இன்டெலிஜென்ட் வேரியபிள் டிரான்ஸ்மிஷன். ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு நேம் வச்சுக்கிறது. ஸோ அப்போ மூணாவதாக வந்து இந்த சிவிடி வந்து உங்களுக்கு வரும். நாலாவதாக பார்த்தோம்னா இந்த ஐஎம்டி அப்படிங்கிற ஒரு டிரான்ஸ்மிஷன் கியா அண்ட் ஹுண்டாயில் வந்து உங்களுக்கு அது வருது. அதுக்கப்புறம் டிசிடி. இந்த பெர்ஃபார்மன்ஸ் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா டாப்பில் வந்து இந்த டிசிடி தான் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும், டியூவல் கிளச் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லி. பட் அதோட மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறதும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஏன்னா அதை சேஞ்ச் பண்ணணும்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு கியர் பாக்ஸ் அப்படின்னு கூட நம்ம அதை சொல்லலாம். ஸோ இந்த ஆர்டரில் நம்ம வரிசைப்படுத்தலாம். பட்ஜெட் படினாலும் சரி, பெர்ஃபார்மன்ஸ் படினாலும் சரி, இந்த ஃபோர்த் மோஸ்ட் வந்து டிசிடி தான். அதுதான் காஸ்ட்லி, அதே நேரத்தில் பெர்ஃபார்மர்.
ஆமாம், இதோட மெயின்டெனன்ஸும் கேட்குறாரு. அந்த கியர் பாக்ஸ்
மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா டிசிடியை தவிர மிச்ச கியர் பாக்ஸுக்கு பெருசாக நீங்கள் மெனக்கடணும் அப்படிங்கிறது தேவையில்லை. கியர் ஆயில் மட்டும் வந்து நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கணும். ஆக்சுவலாக கம்பெனி என்ன சொல்லுவாங்கன்னா லைஃப் டைமுக்கு கியர் ஆயில் மாற்ற தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அப்படி கிடையாது. நீங்கள் சம் ஈக்குவல் இன்டர்வல்ஸில் நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கும், கியர் ஆயிலை மாற்ற வேண்டியிருக்கும். ஸோ அதை நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் மாற்றி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா எந்த கியர் பாக்ஸாக இருந்தாலும் அதோட லைஃப் நல்லாயிருக்கும். பட் டிசிடி மட்டும் உங்களோட டிரைவிங் பேட்டர்னே வந்து நீங்கள் கொஞ்சம் கரெக்ட் பண்ண வேண்டியிருக்கும். அப்படி பண்ணால் தான் அதோட லைஃப்பை நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும். ஏன்னா இந்தியாவில் இருக்கிற அத்தனை டிசிடியுமே வந்து ட்ரை கிளச்சில் தான் வந்து உங்களுக்கு இருக்குது.
இருக்கு.
பட் அதர் கண்ட்ரியில் பார்க்கும்போது அது வந்து வெட் கிளச்சாகவும் நமக்கு இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு பட்ஜெட்டில் இங்கே மார்க்கெட் இல்லைங்கிறதுனால மோஸ்ட்லி எல்லாமே ட்ரை கிளச்லாம் கொடுக்குறாங்க. அப்போ உங்களோட டிரைவிங் பேட்டர்னே வந்து கொஞ்சம் நீங்கள் கரெக்ட் பண்ணணும். நீங்கள் பம்பர் டு பம்பர் போகிறீங்கன்னா அதிகமாக டிசிடி யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் ஹில் ஸ்டேஷன் அதிகமாக போகிறீங்க அப்படின்னா அங்கே டிசிடி யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் ஒரு பிளான் பண்ணி அப்பப்போ மேனுவல் மோடை போட்டு தேவையானப்போ யூஸ் பண்ணிங்கன்னா அதோட லைஃப் வந்து கொஞ்சம் பெட்டராக எடுக்கலாம். ஸோ மிச்ச கியர் பாக்ஸுக்கு எதுவும் பெருசாக நீங்கள் மெனக்கடணுங்கிற அவசியம் கிடையாது.
வருஷன் வந்து நெக்ஸ்ட் என்ன கேட்குறான், இந்த டயரில் பஞ்சர் லிக்விட்ன்றாங்களா, அது யூஸ் பண்ணலாமா வேணாமா?
ம்
ஏன்னா இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் எல்லாத்துலேயும் போட்டுட்ருக்காங்க.
கரெக்ட். ஏன்னா இப்போது நிறைய கார்ஸில் ஸ்டெப்னி, அதாவது ஸ்பேர் வீல் கொடுக்காம இந்த பஞ்சர் கிட் அப்படின்னு ஒன்று கொடுக்குறாங்க. அதில் ஒரு சிலரில் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலான பஞ்சர் கிட், அதாவது நம்ம பஞ்ச் பண்ணி அந்த பண்ணுற அதுதான் கொடுக்குறாங்க.
நார் ஆமாம், புல் பண்ணுறது.
பட் ஒரு சில இதில் இந்த லிக்விட் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு டாடா பிராண்ட் எடுத்துக்கலாம். இப்போ ரீசெண்டாக நாங்கள் ஒரு கார் பண்ணோம், நிசானில் வந்து எக்ஸ்ட்ரைல், அதுலேயும் பார்த்தீங்கன்னா பஞ்சர் லிக்விடு அந்த ஒரு அந்த பம்புமே வந்து அது கொடுத்துருப்பாங்க, ஆ காண்டியோடது.
ஆமாம், ஒரு அதில் அதில் காண்டியோடது கொடுத்துருந்தாங்க
ஸோ இது யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலாக இது டயரோட லைஃப்பை கம்மி பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த லிக்விட் வந்து நீங்கள் உள்ளே இன்ஜெக்ட் பண்ணும்போது ரொம்ப யூனிஃபார்மாக போய் டெபாசிட் ஆகும் அப்படிங்கிறது கிடையாது. அது மேபி ஒரு இடத்துல திக்னஸ் அதிகமாக போய் கோட் ஆயிடலாம், ஒரு இடத்துல கம்மியாக கோட் ஆகலாம்.
கம்மியா.
அப்போ இந்த மாதிரி நீங்கள் அந்த லிக்விடை யூஸ் பண்ணீங்கன்னா இமீடியட்டாக அட்லீஸ்ட் நீங்கள் வீல் பேலன்ஸ் வந்து நீங்கள் பண்ணிடணும். அப்படி பண்ணீங்கன்னா இந்த ஒரு இன்கன்சிஸ்டன்சியை அந்த வீல் பேலன்ஸை வந்து டிடெக்ட் பண்ணி வெயிட்டை வந்து அடிஷ்னலாக உங்களுக்கு ஆட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதையும் நீங்கள் பண்ணலை அப்படின்னா அந்த டயரோட லைஃப் அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறியாயிரும். அதே நேரத்தில் சஸ்பென்ஷனுக்குமே வந்து உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த பஞ்சர் லிக்விட் அப்படிங்கிறது அது வந்து சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்ல முடியாது. அது உங்களோட டயரை லைஃப்பை வந்து கண்டிப்பாக குறைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது.
ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்குறாருன்னா, அதான் இந்த நம்ம காருக்கு வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறோம் அந்த Rat Mesh வருது இல்லை, அது போடலாமா வேணாமா போனட்டில்
ம் கரெக்ட் கரெக்ட். இதை பற்றி ரொம்ப நாளாக பேசணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். Thanks to இந்த நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு.
வெர்ஷன்?
ஸோ இந்த கொஸ்டின் ரொம்ப வேலிடான கொஸ்டின். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஆஃப்டர் மார்க்கெட்டில் ஹூடை வந்து கம்ப்ளீட்டாக வந்து மெஷ்ஷை வச்சு டைட்டாக பேக் பண்ணிடுறாங்க, கீழே எலி உள்ளே போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஓகே, இது என்ன நடக்கும் காலப்போக்கில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களோட வீடு நீங்கள் கட்டுறீங்க இல்லை ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெஷ்ஷு போட்டு அதில் வந்து என்ன பண்ணுவாங்க, காங்கிரீட்டை போர் பண்ணும்போது அது இறுக்கமாக வந்து பிடிச்சிக்குது. அதே கான்செப்ட் தான் உங்கள் கார்லேயும் இம்ப்ளிமெண்ட் ஆயிரும். நீங்கள் அந்த மெஷ்ஷை போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மழை காலத்தில் வெயில் காலத்தில் ஓட்டும் போது தண்ணி படுது, மறுபடியும் வந்து அப்படியே சேர் அடிக்குது. அப்படியே என்ன ஆகும்னா காங்க்ரீட் மாதிரி அந்த மெஷ்ஷை சுற்றி அந்த சக மண் சகதி வந்து ஹார்டாகி இறுகி கம்ப்ளீட்டாக சீல் பண்ணிடும். ஓகே, அப்போது உங்கள் இன்ஜினுக்குரிய அந்த வென்டிலேஷனே வந்து கிடைக்காம போயிடும். அப்போ உங்களோட இன்ஜினில் ஹூடில் இருக்கிற நிறைய காம்பனன்ட்ஸ் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால கண்டிப்பாக இந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. Rat Mesh அப்படிங்கிறது அட்வைசபிள் கிடையாது. அப்படி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அதை அடிக்கடி லிஃப்ட் பண்ணி அதை ப்ராப்பராக வாஷ் பண்ணணும். அந்த மாதிரியான சகதி போய் ரொம்ப பேக் பண்ணிடாமல் இருக்கிறதுக்காக அதையும் சேர்த்து நீங்கள் ரெகுலராக மெயின்டைன் பண்ணணும். அப்படி உங்களால் பண்ண முடியும்னா அதை பண்ணுங்கள். அதர்வைஸ் Rat Mesh வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது.
ஆ நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்காருன்னா, அதான் அந்த இந்த நம்ம ஷோரூம் சர்வீஸ் அப்புறம் ரெப்யூட்டடாக இருக்க சர்வீஸ் சென்டர், இதில் எது வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம் ஓகே. ஸோ இது ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் மேஜராக இருக்கும்னா காஸ்ட்டுங்கிறது ஒன்று.
கண்டிப்பாக.
அதுக்காக தான் எல்லாருமே யோசிக்கிறாங்க, நான் வந்து ஷோரூம் பதிலாக நான் வெளியிலே நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. பட் அது வந்து ட்ரூ தான். ஓகே, அப்போ என்ன அட்வான்டேஜ் நம்ம கம்பெனியில் பண்ணால் நமக்கு கிடைக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கம்பெனியில் வந்து ஒரு காரை சர்வீஸ் பண்ணும்போது அந்த ஓஇஎம்ஏ, அதாவது அந்த மேனுஃபேக்சரரே இந்த காருக்கு இதெல்லாம் ரெகுலர் இன்டர்வலில் இப்படி இப்படிலாம் நீங்கள் செக் பண்ணணும் அப்படிங்கிற பக்கா செக் பாயிண்ட்ஸ் வந்து டீலர்ஸ்க்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ நீங்கள் உங்கள் காரை சர்வீஸ் கொடுக்குறீங்கன்னா ரொம்ப ப்ரொசீஜரலாக ரொம்ப ப்ராசஸ்டாக வந்து அது என்ன ஆகும்னா ஃபாலோ ஆகும். அதில் ப்ராப்ளம் இருக்கோ இல்லையோ அதை செக் பண்ணிடுவாங்க. ஓகே, பட் இதே நம்ம வெளியில் கொடுக்குறோம் அப்படின்னா நீங்கள் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் இன்சிஸ்ட் பண்ணி சொன்னால் மட்டுமே அந்த பர்டிகுலர் பாயிண்ட்டை போய் அவங்க அட்டன் பண்ணுவாங்க. அதர்வைஸ் ஜென்ரலாக சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கம்ப்ளீட்டாக நான் வந்து பிராண்ட்லேயே தான் கொடுக்கணுமா? இப்போ என்னோடய கார் வந்து ஆறு வருஷம் ஆயிடுச்சு, ஏழு வருஷம் ஆயிடுச்சு, நான் இதுக்கு மேலே நான் இப்போ கம்பெனியில் போய் கொடுத்தேன்னா அது போயிடுச்சு இது போயிடுச்சுன்னு சொல்லி காஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, அதுக்காக நான் வெளியில் போகிறேன் அப்படின்னா நீங்கள் வருஷத்துக்கு ரெண்டு சர்வீஸ் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்று கம்பெனியில் பண்ணுங்கள், ஒன்று வெளியில் பண்ணுங்கள். ஸோ ஒன்று கம்பெனியில் பண்ணும்போது அட்லீஸ்ட் செக் பாயிண்ட்ஸில் உங்களுக்கு ரெகுலராக எல்லாத்தையும் செக் ஆயிரும். செகண்ட் டைம் நீங்கள் வெளியில் பண்ணும்போது காஸ்ட்டை வந்து நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக நீங்கள் போனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அப்போ இதை இதை நம்ம எப்படி சொல்ல முடியாதுன்னா முழுக்க நீங்கள் வெளியில் பண்ணுறதா நல்லது, முழுக்க கம்பெனியில் பண்ணுறதா நல்லது அப்படின்னு சொல்லி ஒரு சாலிடாக இதுக்கு வந்து நம்ம சொல்ல முடியாது. அதுதான் யதார்த்தம் கூட நம்ம சொல்ல முடியாது.
ஆமாம், ஆனால் கண்டிப்பாக வாரண்டி இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து டீலர்ஷிப்பில் பண்ணுறதா நல்லது.
ம் ம் கரெக்ட்.
அது மாதிரி வெளில பண்ணுறப்ப என்ன என்ன பண்ணுறாங்க, ஒருத்தர் அப்படி தான் சர்வீஸ் பண்ண இல்லை இனிமேல் நான் வெளில வீட்டில் எயிட் இயர் ஆயிடுச்சுன்னாரு.
ம்
சர்வீஸ் பண்ண விட்றேன்னு நேராக போகிறாரு, ஒரு பங்க்கில் ஆயிலை வாங்குறாரு, அப்படி ஊற்றிட்டு வந்துட்டார்.
ஓகே.
வந்து திரும்ப அடுத்து ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓட்டுறது, அப்புறம் இது பிரச்சனை அது பிரச்சனை. அதுக்குன்னு இருக்க செக் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்க்கணும். அதை விட்டுட்டு வெறும் ஆயிலை மாத்திரம் வண்டி ஓடிட்டுன்னு ஓட்டினா கண்டிப்பாக உங்களுக்கு இஷ்யூஸ் வரதான் செய்யும்.
இஷ்யூஸுங்கிறத விட நம்ம நடு ரோட்டில் வேற எங்கேயா நம்மளை நிப்பாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நிப்பாட்டுறோம். ஆமாம்
அதுக்கு ஆகிற செலவுக்கு நமக்கு ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணிகிட்டே போயிடலாம் நம்ம.
ஆமாம், ஒரு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆகும் பண்ணிட்டு போயிடலாம்.
ஆமாம்.
அனிதான்றவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்கள் ஏன் இன்னும் அந்த ஐட்டம் நான் மாற்றலை, எப்போ தான் மாற்றுவீங்க?
ஸோ இது இவங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் கேட்குற ஒரு கேள்வி தான், நம்ம ஏன் இன்னும் காரை நீங்கள் இன்னும் மாற்றாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. நான் நிறைய வீடியோவில் கூட நான் சொல்லியிருக்கேன், அந்த காரை வச்சு நம்ம இன்னும் ரிசர்ச் பண்ண வேண்டியது நிறையா இருக்குது, நிறையா கண்டென்ட் அந்த காருக்குள்ளே இன்னும் ஒளிஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த காரை நான் அந்த அளவுக்கு துன்புறுத்தி இருக்கிறேன். நம்ம கண்டென்ட்டுக்காகவும் சரி, நான் டிரைவிங் கண்டென்ட் பண்ணும்போது அந்த வண்டி எப்படிலாம் டிரைவ் பண்ணக்கூடாதோ அப்படிலாம் நான் டிரைவ் பண்ணியிருக்கிறேன் அந்த காரை. ஸோ அது சென்டிமெண்ட்லாக எமோஷ்னலாக அந்த கார் ஒரு மாதிரி கனெக்டட் டு மீ அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று, எனக்கு இன்னும் அது வந்து அதோட பர்ஃபார்மன்ஸ் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. என்னோட ஒரு ஒரு மைக்ரோ ஃபேமிலிக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. இன்னும் ஒரு வருஷத்தில் அந்த காரை நான் எஃப்சி பண்ணணும். இப்போ பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. அப்போ அந்த எஃப்சியோட ப்ராசஸையும் உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த எஃப்சியையும் நம்ம பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் கார் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம்.
ஆ நெக்ஸ்ட் ஒருத்தர் என்ன கேட்குறாருன்னா, இந்த ஆக்சரிஸ் இன்சூரன்ஸ் பற்றி கேட்குறாரு.
ம்
நான் இப்போ வெளில எக்ஸ்ட்ரா ஆக்சரிஸ் போடுறோம்ல, ஸோ இது வந்து இன்சூரன்ஸில் வெஹிக்கிள் இன்சூரன்ஸில் கவர் ஆகுமா அப்படின்னு கேட்குறாரு.
இது ஒரு நல்ல கொஸ்டின். I think Vijay நீங்கள் க ஆன்சர் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், ஸோ நீங்கள் வந்து அதான் வண்டியில் வர ஆக்சரிஸ் எல்லாமே நம்ம அந்த வெஹிக்கிள் இன்சூரன்ஸில் கவர் ஆகிடும். அதாவது மேனுஃபேக்சர் கொடுக்குற ஆக்சரிஸ் அது வந்து டிஃபால்ட்டாக கவர் ஆகிடும்.
ம் இப்போ இப்போ மேனுஃபேக்சர்லேயே வர்ற இன்ஃபோடைன்மெண்ட்டில் பிரச்சனைனா அது வாரண்டியில் கவர் ஆகுமா?
ஏன்னா
ஆ
ஆமாம், அது அது வந்து ஒரு ஒரு ஆக்சிடென்ட்டில் உடையிறப்போ உங்களுக்கு அது கவர் ஆகும்.
ஆ ஓகே ஓகே.
ஏன்னா அது ஐடிவிக்குள்ளே வருது. ஸோ அதை தாண்டி நீங்களே ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு ஹாரன் போட்டால் கூட அது வந்து வராது.
ம்
ஸோ எனி ஆக்சரிஸ் நீங்கள் வெளில போடுறீங்கன்னா அது வந்து ஆக்சுவல் வெஹிக்கிள் இன்சூரன்ஸில் வராது. ஆனால் அதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நான் அப்புறம் ஒன் லேக்குக்கு ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்கேன் அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த பில்லை வச்சுட்டு நம்ம இன்சூரன்ஸ் ரெனியூ பண்ணுறப்பயே இல்லை இன்சூரன்ஸ் போடுறப்ப இல்லை போட்ட இன்சூரன்ஸில் கூட நீங்கள் போய் நான் ஒரு ஆட் ஆன் பண்ணணும்னு சொல்லலாம். அதுக்கான ப்ரீமியம் சொல்லுவாங்க. அந்த ஒன் லேக்னா அந்த ஒன் லேக் அந்த பில்லை நீங்கள் கொடுத்து உங்கள் இன்சூரன்ஸில் அந்த ப்ரீமியம் கொஞ்சம் ஆட் ஆகிடும். அந்த ஒன் இயருக்கு இருக்கும். இது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் நீங்கள் பண்ணிவிட்டு ஒரு ஆக்சிடென்ட் ஆகிறப்ப அந்த இன்சூரன்ஸ் சிஸ்டம் உடஞ்சி போகுது இல்லை ஒரு கம்ப்ளீட்டாக போயிடுச்சுன்னா நீங்கள் அந்த திரும்ப அந்த பில்லை கொடுத்து கிளைம் பண்ணிக்கலாம்.
ம்
ஸோ நீங்கள் என்ன எவ்வளோ ஆக்சரிஸ் போடுறீங்களோ அதுக்கான பில்லை வச்சு இன்சூரன்ஸில் ப்ரீமியம் ஆட் பண்ணணும். அது வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க, எலக்ட்ரிக்கல் நான் எலக்ட்ரிக்கல்னு. எலக்ட்ரிக்கல் நான் எலக்ட்ரிக்கல் ரெண்டுமே மினிமம் ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் வரைக்கும் பண்ணலாம். ஸோ நான் எலக்ட்ரிக்கல் ஒரு ஒன் லேக்கு, எலக்ட்ரிக்கல் ஒரு ஒன் லேக், டூ லேக்ஸ் வரைக்கும் ப்ரீமியம் இருக்குது. ஒரு பிராண்டை பொறுத்து அதோட ப்ரீமியம் அமௌண்ட்டு, அந்த அது என்ன எவ்வளோ கவரேஜுங்கிறதெல்லாம் மாறும்.
ஓகே
நெக்ஸ்ட்டு ஒருத்தர் என்ன கேட்டிருக்காருன்னா, இது ஏற்கனவே நிறைய வந்த கொஸ்டின் தான். அதான் வெளில மாடிஃபிகேஷன் பண்ணுறோமே, எனக்கு வாரண்டி இஷ்யூ வருமா வராதா?
ஓகே இது நம்ம நிறையா தடவை சொல்லியிருக்கிறோம். இப்போ மோஸ்ட் ஆஃப் the accessories வந்து சாக்கெட் டு சாக்கெட்டாகவே வந்து வந்துருச்சு. ஏன்னா அப்படி பண்ணாதான் அவங்களும் சர்வே ஆக முடியும்.
போடுறவங்களும் வந்து ஒரு ஒரு பேனிக் இல்லாமல் வந்து போடுவாங்க. அப்போது வாரண்டி அப்படிங்கிறது எப்போ வாய்ட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸிஸ்டிங் இருக்கிற வயரிங்கை நீங்கள் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, டிஸ்டர்ப்னா நீங்கள் ஏதாவது கட் பண்ணுறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக அது வாரண்டியில் வந்து கவர் ஆகாது. அப்படி பண்ணாமல் சாக்கெட் டு சாக்கெட், அதாவது ப்ளக் அண்ட் பிளேயில் இருக்கிற மெத்தடில் நீங்கள் அக்சசரி மாற்றுறீங்க அப்படின்னா வாரண்டியில் உங்களுக்கு பிரச்சனை வராது. பட் அவங்க வந்து டிஃபெண்ட் பண்ணுவாங்க, நீங்கள் வந்து தாராளமாக அதை ஆர்கியூ பண்ணலாம். இது வந்து நான் வயரை கட் பண்ணி பண்ணல, ஜஸ்ட் சாக்கெட் டு சாக்கெட் தான் வந்து நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி. அதனால் அந்த மாதிரி அக்சசரி நீங்கள் அப்கிரேட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. பட் நீங்கள் மேசிவாக ஒரு அப்கிரேட் வந்து நீங்கள் பண்ணுறீங்க, அந்த அந்த காருக்குரிய பவர் சப்ளைக்கும் மீறி நீங்கள் ஒரு பவர் அதுலேருந்து எடுக்கிறீங்க, வெளியில் பெருசாக வந்து ஒரு லைட்டை போடுறீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணும்போது உங்களுக்கு அதுக்கு அந்த வாரண்டி அப்படிங்கிறது வாய்ட் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது.
அதுவும் பேசிக்கலாக எலக்ட்ரிக்கல் லைட்டை கை வச்சாலே வாரண்டி.
ம் கரெக்ட்.
நான் நான் எலக்ட்ரிக்கலில் பெருசாக அதனால் எதுவும் இம்பேக்ட் இருக்க போகிறது இருக்க போகிறது இல்லை.
அக்சசரின்னு இல்லை இல்லையா?
சில பேருக்கு அந்த அலாயெல்லாம் கூட கேட்குறாங்க. ஸோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை.
ஆ அதெல்லாம் இம்பேக்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
நெக்ஸ்ட் ஒருத்தர் கேட்டுருக்காரு, இந்த எல்இடி லைட்டு ஃபாக் லைட்லாம் போடுறோம்ல, இதெல்லாம் லீகலாக, அதாவது அதை வெளில போடுறது, ஸோ பவர் அதிகமாக போடுறதோ இல்லை நம்ம வேணுங்கிற அளவுக்கு அவுட்புட்டுக்கு போடுறதோ அப்படின்னு ஃபெர்னாண்டஸும் சாரங்கனும் கேட்டிருக்காங்க.
ம் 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 Okay
Fog light L L E D.
okay. So இப்போது anything more than government spec வந்து இல்லீகல் தான். Okay, but to be safe என்ன அப்படின்னா, அந்த வெஹிக்கிளோட அப்பியரன்ஸை சேஞ்ச் பண்ணுற மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு லைட்டை கொண்டு போய் அங்கே இன்சர்ட் பண்ணுறீங்க. உதாரணத்துக்கு ஃப்ரண்ட்டில் பெருசாக ரெண்டு டூமை வந்து அடிஷ்னலாக வெளியில் வைக்கிறீங்க அப்படின்னா அது இல்லீகல். ஓகே, பட் இருக்கிற டூமுக்கு உள்ளேயே நீங்கள் அதை பவரை இன்க்ரீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வித்தின் the limit, அதாவது ரொம்ப அதிகமாக நீங்கள் இல்லாமல் ஒரு சேஃபான ஒரு வாட்டில் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அது வந்து லீகல்னு சொல்ல முடியாது. பட் அந்த ஒரு ரீசனாக வந்து உங்களை ப்ளேம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால் மாடிஃபிகேஷனுங்கிறது ஒரு லிமிட்டுக்குள்ளே பண்ணுறதுங்கிறது ஓகே.
அப்புறம் அன்பரசு சுப்பிரமணியன்றவர் என்ன கேட்குறாருன்னா, இந்த கேமரா நம்ம ரிவர்ஸ் கேமரா வருது இல்லை, இது நார்மலாக வந்து இப்போது அடாப்டிவ் ஃபிக்ஸட் இருக்குது.
ம்
ஸோ நான் என்கிட்ட ஃபிக்ஸட் இருக்குது, இதுக்கு எங்கேயாவது ஆக்சரி இருக்கா அடாப்டிவாக மாற்றுறதுக்கு அப்படின்னு கேட்குறேன்.
ம் ஓகே, அதுக்கு அக்சசரி இல்லை. இன்ஃபேக்ட் நீங்கள் உங்களோட இன்ஃபோடைன்மெண்ட்டையே நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னா கூட அது ஃபிக்ஸ்டாக தான் வரும். ஓயிலிருந்து வர்றது மட்டும்தான், அதுவும் அடாப்டிவாக இருக்கிற அந்த ஃபீச்சர் இருந்தால் மட்டுமே தான் வந்து உங்களுக்கு அது கிடைக்கும். ஏன்னா not just a camera, அது வந்து வேறு சில சென்சார்ஸும் சேர்த்து இன்க்ளூட் ஆகி தான் அந்த ஃபங்க்ஷனே வந்து உங்களுக்கு வருது. அது வந்து அக்சசரியாக வந்து உங்களால் பண்ண முடியாது.
நெக்ஸ்ட்டு பிரசன்னா என்ன கேட்குறேன்னா, இந்த லாங் டைம் பார்க்கிங், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஊருக்கு போகிறேன்னா அப்போது வந்து ஹேண்ட் பிரேக் போதுமா இல்லை கியரில் வைக்கணுமா, எது சேஃபாகவும் இருக்கும், இல் அது வந்து பண்ணலாமா அப்படின்னு கேட்குறேன்.
ம் ஓகே, இது வந்து நீங்கள் கண்டிப்பாக லாங் டேர்மில் நீங்கள் ஒரு காரை நிப்பாட்டிங்கன்னா ஹேண்ட் பிரேக்கில் நிப்பாட்டுறதுங்கிறது அட்வைசபிள் கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த பிரேக் ஜாம் ஆகிட்டு உங்களோட டிஸ்கையோ ட்ரம்மையோ போயிட்டு அது வந்து லாக் பண்ணிக்கும். அப்போ நீங்கள் வந்து டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து காரை மூவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது மூவ் ஆகாது. அப்போ என்ன பண்ணணும், ட்ரம்மை கழட்டி உள்ளே வந்து நம்மளே வந்து அதை மேனுவலாக லிஃப்ட் பண்ணி விட்ற மாதிரி இருக்கும். அதனால் அது அட்வைசபிள் கிடையாது. அப்படி நீங்கள் லாங் டேர்மில் நிப்பாட்டணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக கியரில் வந்து நீங்கள் நிப்பாட்டலாம். டு பி சேஃப் பின்னாடி டயரில் ஒரு சின்னதாக ஒரு கல் வச்சு லாக் பண்ணி வச்சுட்டு போகிறதும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஹேண்ட் பிரேக்கில் நிப்பாட்டக்கூடாது.
இன்னொருத்தர் மாலா அப்படின்றவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, அந்த ஃபஸ்ட்டு சர்வீஸோட செக் பாயிண்ட்ஸ் என்ன பொதுவாக அப்படின்னு கேட்குறாங்க.
ம் ம் சி ஃபஸ்ட் சர்வீ ஃபஸ்ட்டு சர்வீஸில் வந்து மோஸ்ட்லி சர்வீஸுங்கிறதே நடக்கிறது கிடையாது, இன்ஸ்பெக்ஷன் தான்.
ஆமாம், எல்லாமே ஒரு இன்ஸ்பெக்ஷன் தான்.
ஏன்னா எல்லாமே கம்பெனியோட என்ன தான் வந்து மேனுஃபேக்சரர்ட்டேருந்து வந்தாலுமே ஏதாவது டிஃபெக்ட்ஸ், மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏதாவது இருக்குமாங்கிற செக் பாயிண்ட்ஸ் மட்டும்தான் அவங்க வந்து பண்ணுவாங்களே தவிர ஸ்பெசிஃபிக்காக இந்த இந்த ஆயில் மாற்றுறதோ, பிரேக் ஆயில் மாற்றுறதோ, இல்லை டிஸ்க் மாற்றுறதோ, பேடு மாற்றுறதோ, இந்த மாதிரி எதுவுமே சேஞ்ச் ஆகிறதுக்கு உரிய இது இல்லை. அதுக்கும் மீறி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் காரோட மேனுவலில் ஃபஸ்ட்டு சர்வீஸ் இன்ஸ்பெக்ஷன் லிஸ்ட்டுனே ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து என்னென்னலாம் செக் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டுமே இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட் சர்வீஸில் பேசிக்காக ஜஸ்ட் ஒரு இன்ஸ்பெக்ஷன், வாட்டர் வாஷ், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, வேறு எதுவுமே இருக்காது.
ஆமாம், மோஸ்ட்டாக அந்த ஃபஸ்ட் சர்வீஸ் நம்ம முட்டு எடுக்கும் போதே பில்லு ஜீரோ ருபீஸ் தான் வரும். அதை பார்த்தா எல்லாம் நினச்சிக்கிறாங்க, ஓ ஃபஸ்ட்டு த்ரீ இயர் நமக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ் இல்லை, அப்போ இனிமேட்டு எல்லாமே அப்படி தான் இருக்குன்ட்டு. திரும்ப செகண்ட் சர்வீஸ் போகிறப்போ என்னங்க இது ஆயில் சேஞ்சில் காசு வாங்குறீங்க அப்படின்றாங்க.
இல்லை இன்னொன்று கேட்பாங்க, ஃபஸ்ட் சர்வீஸ் ம் ஃபஸ்ட் சர்வீஸ் முடிஞ்சோடனே மைலேஜ் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க.
ஸோ லேபர் ஃப்ரீ ஆ
அப்போ மைலேஜ் பெட்டராக ஆக்குறதுக்கு அந்த சர்வீஸில் ஏதோ ஒன்று பண்ணுவாங்களோ அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். எதுவும் பண்ண மாட்டாங்க. இது வந்து டிஃபால்ட் மெக்கானிக்கல் ப்ரொசீஜர். ஏன்னா எல்லா பார்ட்ஸும் புதுசாக இருக்கும்போது ஒன்றோட ஒன்று ஒராசுற பாயிண்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது காரில். அப்போது அதிகமாக ஃப்ரிக்ஷன் இருக்கும்போது லாஸ் வந்து அதிகமாக இருக்கும். அப்போது ஒன்ஸ் ஒரு குறிப்பிட்ட பீரியட் கார் வந்து மூவ் ஆகி அந்த மூவிங் பார்ட்ஸ்லாம் ரொம்ப லூப்ரிகேட் ஆகி ப்ராப்பராக செட் ஆயிருச்சு அப்படின்னா அந்த ஃப்ரிக்ஷன் லாஸ் அப்படிங்கிறது இருக்காது. அதனால ஒரு பெட்டர் மைலேஜ் கிடைக்குமே தவிர நீங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட் சர்வீஸ் விடும்போது ஏதோ ஒன்று பண்ணி தான் உங்களுக்கு மைலேஜை பெருசாக்குறாங்க அப்படிங்கிற எதுவுமே வந்து கிடையாது.
கிடையாது.
அதனால மேஜராக எந்த ஒரு செக் பாயிண்ட்ஸும் அதில் உங்களுக்கு இருக்காது. அவங்க ரெகுலர் இன்ஸ்பெக்ஷன் மட்டும்தான் பண்ணுவாங்க.
அப்புறம் ஒரு யூசர் அவர் குட்டி அப்படின்ற அவர் என்ன கேட்குறாருன்னா, இந்த ஸ்பேர் வீல் இருக்குல்ல, நான் வந்து யூஸே பண்ணல, நல்லா பாலிஷ்லாம் போட்டு பல பலன்னு வச்சுருக்கேன், இதை நான் வந்து வச்சுக்கலாமா, யூஸ் பண்ணலாமா, அதான் ஏஜ் ஆனாலும் அப்படின்னு கேட்குறாரு.
ம் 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 சரி, இப்போது நம்ம டயர் வீடியோஸ் நிறைய நம்ம சேனலில் பார்த்துருக்குறோம். டயரோட டிப்ஸும் நிறையா சொல்லியிருக்கிறோம். அதில் நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, டயருக்குன்னு சொல்லி ஒரு லைஃப் இருக்குது. Okay, to the maximum five years அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஏன்னா டயர் அப்படிங்கிறதே வந்து நிறையா ரப்பரோட சேர்த்து நிறையா கெமிக்கல் காம்பவுண்ட் சேர்ந்து தான் அந்த டயரே வந்து உருவாகுது. அப்போ அதோட லைஃப் ஃபைவ் இயர்ஸ்னால் அதுக்கப்புறம் அது வந்து ரொம்ப ஹார்ட் ஆயிரும்.
ஆடாயிடும்.
அப்போ அது ஃப்ரிஜைல் ஆயிரும்னு சொல்லலாம். அதாவது அது உடையிற தன்மைக்கு வந்து கூட வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அப்போது கிராக்ஸ் வந்து அதிகமாக ஃபார்ம் ஆகும் சைடு வாலில். அது வந்து மிகப்பெரிய ரிஸ்க்கு. நீங்கள் ஹைவேல போகும்போது கிராக்ஸ் வழியாக என்ன ஆகும்னா பஸ்டிங் நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். அதனால நீங்கள் இன்கேஸ் நீங்கள் ஸ்பேர் வீலை பல வருஷமாக யூஸே பண்ணலைனாலுமே ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது.
ஆமாம்
முன்னாடியாவது ஸ்பேர் வீலும் நார்மல் வீலும் ஒரே சைஸ் வரும். அப்போது ரொட்டேஷனில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதையும் உள்ளே கொண்டு வந்து பழசாக்கிடுவோம்.
ஆமாம்,
பட் இப்போ அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து டவுன் சைஸில் டவுன் சைஸில் தான் உங்களுக்கு இருக்கும்.
அது எதுக்கு தராங்கன்னே தெரில.
அதை வந்து கொஞ்சம் லிமிட்டட் கிலோமீட்டர்ஸ் லிமிட்டட் ஸ்பீடில் தான் உங்களால் ஓட்ட முடியும்.
ஒரு ஒரு எமர்ஜென்சி தான் அது.
அதனால் நீங்கள் அதை யூஸே பண்ணலைன்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும்.
ஏன்னா அதுதான் சொல்கிறாரு, எனக்கு அதில் கிராக் கூட இல்லை, அப்பயும் யூஸ் பண்ணலாமா வேணாமான்னு கேட்குறாரு.
ஆ அந்த கிராக் உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கலாம், பட் மைக்ரோஸ்கோப் லெவலில் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அதில் வந்து கிராக்ஸ் வந்து அதிகமாக இருக்கும்.
அப்புறம் விஸ்வநாதன் என்ன கேட்குறேன்னா, அந்த ஆக்சரிஸ் வந்து பொதுவாக, அதாவது சில அந்த பேசிக் ஆக்சரிஸ் கிட்டெல்லாம் வர மாதிரி டீலர்ஷிப் பெஸ்ட்டா இல்லை வெளில பெஸ்ட்டா? பொதுவாக ஆக்சரிஸ் எது எதில் வந்து குவாலிட்டியும் இருக்கும், காஸ்ட்டு.
ஓகே சி ஆக் ம் ஓகே ஃபைன். இப்போ அக்சசரிங்கிறது கம்பெனியில் போடலாமா வெளியே போடலாமா? ஸோ கம்பெனியில் போடுறது எப்பயுமே வித்தின் ஸ்பெக்கு தான். ஓகே, கவர்மெண்ட் என்ன நார்ம்ஸில் ஒரு ஸ்பெக் கொடுக்குறாங்களோ அதுக்குள்ளே தான் உங்களுக்கு அக்சசரி வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினைக்கிற பிராண்டு எதுவுமே வந்து அங்கே இருக்காது. ஓயில் என்ன கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும். அப்போ அந்த அந்த அவுட்புட் உங்களுக்கு போதும். உதாரணத்துக்கு ஒரு இன்ஃபோடைன்மெண்ட்டாக இருக்கலாம், டச் ஸ்க்ரீனாக இருக்கலாம், இல்லை ஸ்பீக்கராக இருக்கலாம். இது வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு டேஸ்ட் அதில் இல்லை அப்படின்னா அஃப்கோர்ஸ் கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி இந்த டெசிபல் தான் இருக்கணும் அப்படின்னு லிமிட் இருக்குது, அதுக்குள்ளே தான் அவங்க வந்து பண்ணுவாங்க. அதை விட பெருசாக நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக அது ஆஃப்டர் மார்க்கெட்டில் தான் கிடைக்கும். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். பட் இதே மாதிரியே எல்லாமே அப்படி தான். கம்பெனி ஓயில் என்ன ஒரு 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 குவாலிட்டியில் வருதோ அதுதான் அதில் கிடைக்கும். இப்போ வெளியில் போகிறதுனால குவாலிட்டி கம்மியாயிருமா அப்படின்னா இல்லை. நீங்கள் என்ன மாதிரி பிராண்டு நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து அதோட குவாலிட்டி வந்து இருக்குது. அப்போது எனக்கு கம்பெனியில் வர்றதே எனக்கு போதும்னா தாராளமாக நீங்கள் கம்பெனியில் போகலாம். இல்லை எனக்கு நான் இன்னும் பெருசாக நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு ஆஃப்டர் மார்க்கெட்டில் தான் கிடைக்கும்.
ஆமாம், அதில் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்னா ஒரு கஸ்டமர் இப்படி தான் ஒரு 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 பலினோவில் ஒரு சீட் கவர் பார்த்துட்டு ஷோரூம்லேயே சீட் கவர் இவ்வளோ தான், என்னங்க வெளில இவ்வளோ இருக்குது அப்படின்னாரு.
ம்
அவர் வந்து சொன்னார், நான் உட்காந்து பார்த்தா அது நல்லா கம்ஃபர்ட்டாக இருந்ததுன்னு. அதுக்கான குவாலிட்டிக்கு அதுக்கான காஸ்ட் இருக்குது.
கண்டிப்பாக
அதனால வந்து வெளில விட, அதாவது உள்ள விட வெளில கம்மியாக இருக்கும்னு கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரு குவாலிட்டி லெவல் இருக்குது. ஆனால் அது மாதிரி உள்ளே வந்து மேக்ஸிமம் ஒரு டென் தௌசண்ட் மேலே சீட் கவரே கிடைக்காது.
கரெக்ட் கரெக்ட். ம் ம்
அதுதான் அவங்களோட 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 லெவ அதான் அளவுங்க வந்து அவ்வளோதான்.
அதுதான்.
நான் நெக்ஸ்ட் ரவி பாரதின்றவன் கேட்குறேன், சிட்ரியான் பிராண்டை பற்றி கேட்குறாரு.
ம்
நான் வந்து எதுனா வாங்கலாமா, சரியாக கொஞ்சம் பர்ஃபார்ம் பண்ணலையே என்ன அப்படின்னு கேட்குறாரு. அதோட அதோட சர்வீஸ் எப்படி இருக்குது, எவ்வளோ ரியலபுளாக இருக்குது, அந்த மாதிரி அதோட ச மெயின்டெனன்ஸ் காஸ்ட்லாம் எப்படி இருக்குது, அந்த மாதிரி கேட்குறேன்.
ஓகே. சிட்ராயின் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டீலர்ஸுங்கிறது ரொம்ப கம்மி. இப்போ சென்னையிலே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டீலர் தான், ஒரே ஒரு அவுட்லெட் தான் இருக்குது.
ஆமாம்
அப்போ சர்வீஸ் அப்படின்னு எடுத்திங்கன்னா அந்த ஒரு பாயிண்ட்டை தான் நீங்கள் நம்பி தான் இருக்கணும். அவங்க வந்து மொபைல் சர்வீஸ்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் எந்த அளவுக்கு நமக்கு ரிலேபிளாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஓகே, ஸோ அப்போ அந்த பிராண்டில் இருக்கிற கார்லாம் நல்லாவே இல்லையா அப்படின்னு கேட்டால் அப்படியும் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அந்த கார்ஸில் வந்து அந்த பட்ஜெட்டுக்கு நிறையான நிறைய பாசிட்டிவான விஷயங்களும் இருக்குது. உதாரணத்துக்கு சஸ்பென்ஷன், அந்த வண்டியில் இருக்கிற சஸ்பென்ஷன் வேறு லெவலில் வந்து இருக்கும். டெஃபினட்டாக அதர் பிராண்ட்ஸில் உங்களுக்கு கிடைக்காது. ஓகே, ஸோ இன்னொன்று இன்ஜினோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தா கூட அது அது ஓரளவுக்கு பவர்ஃபுல்லாகவே ஒரு இருக்கும்.
பவர்ஃபுல்லாகவும் இருக்குது வண்டி, நல்லா ஸ்பேஷியஸாகவும் இருக்குது.
அந்த சி த்ரீயோட டர்போ வந்து உங்களுக்கு இருக்கும்.
ஆமாம்,
அப்போ அந்த பட்ஜெட்டுக்கு அது ஒரு மாதிரி ஓகே தான்.
ஓகே தான்.
பட் இருந்தால் கூட இன்னும் பிராண்ட் வந்து நிறையா ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம். மெயினாக அவங்களோட நெட்ஒர்க்கை வந்து பூஸ்ட் பண்ணால் தான் பையருக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அப்போ நம்ம நம்பி வாங்கலான்னா அது சர்வீஸ் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மேட்ரும் இருக்குது. ஏன்னா பத்து வருஷம் அந்த காரை வச்சிருக்க போகிறோம்னா பத்து வருஷம் பிராண்ட் எந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறதுலையும் இருக்குது. ஸோ ஓவராலாக இந்த பிராண்டை நம்ம ப்ரிஃபர் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால், நீங்கள் சர்வீஸுக்கு வந்து நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன், ஒரே அவுட்லெட்டாக இருந்தாலும் நான் வெயிட் பண்ணி வாங்கிக்கிறேன், என்னால் அலைஞ்சி என்னால் பண்ணிக்க முடியும் அப்படின்னு இருந்தால் அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா சி ஃபைவ் ஏர்கிராஃப்ட்ஸ்லாம் வந்து நல்ல வண்டி, பட்ஜெட் அதிகம், பட் இருந்தால் கூட நல்ல காரு.
நல்ல காரு.
இப்போ ஒரு காரை வந்து உங்களுக்கு லான்ச் பண்ண போகிறாங்க, பசால்ட் பசால்ட்டுன்னு சொல்லி நமக்கு டாட்டால வரப்போகிற கேர்வுக்கு அப்படியே ஒரு காம்படிட்டர் அப்படின்னு சொல்லலாம்.
பலாஸ்ட் பசால்ட் கர்வ் கூப்பே. ஆமாம்,
இப்போ புதுசாக ஒரு ட்ரெண்டு கிரியேட் ஆகுது, கூப்பே ஸ்டைல் செடான் அப்படின்னா எஸ்யூவியோட கலந்த ஒரு செடான் அப்படின்னு சொல்லி அவங்களும் ட்ரை பண்ணுறாங்க. பட் இன்னும் டீலர்ஷிப் சைட்லேருந்து அவங்க நிறையா ஒர்க் பண்ணணும்.
வரணும். இப்போ ஓரளவு மேஜரான நம்ம தமிழ்நாட்டில் எல்லா சிட்டிலையும் வந்துட்டாங்க. ஸோ சிட்டி லெவலில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக போகலாம்.
ம் ஓகே. ம்
மெயின்டெனன்ஸ் காஸ்ட் பொறுத்தவரை ஆக்சுவலாக கம்மியாக தான் இருக்குது.
ம் ம்
நம்ம மற்ற மாஸ் மார்க்கெட் அளவு தான் அதோட மெயின்டெனன்ஸ் காஸ்ட் இருக்குது.
ஓகே.
நெக்ஸ்ட்டு கண்ணன்றவர் என்னன்னு கேட்குறாருன்னா, இப்போ நான் மாற்றி மாற்றி வேறு வேறு பெட்ரோல் ஸ்டேஷன்ஸில் ஃபியூல் போடுறேனே, இது வந்து அட்வைசபிளா?
ம் அட்வைசபிளா?
இதுக்கு ஏதாவது இல்லைனா நீங்கள்
இது வந்து ஒரு ஒரு நம்மளோட டிசிப்ளினரி மெத்தட் தான் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். டு பி ஹானஸ்ட், ஒரே ஒரே பங்கை ஃபாலோ பண்ணுறது, ஐ மீன் ஒரே பிராண்டை ஃபாலோ பண்ணுறதுங்கிறது நல்லது.
பிராண்ட்
ஏன்னா எல் எந்த எல்லா பிராண்டுமே வந்து இந்த கலப்படமே இல்லாமல் இருக்குமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் சொல்ல முடியாது. எல்லா பிராண்ட்லேயும் இருக்குது, பட் ஒரு ஒரு அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரே பிராண்டை நீங்கள் போகும்போது இன்ஜின் அதுக்கே டியூன் ஆகிரும் அப்படின்னு கூட நம்ம சொல்ல முடியும்.
ஸோ
அதனால் ஒரு பிராண்ட் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுறீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. பட் இந்த பங்க்கு தான் நான் ஃபாலோ பண்ணணுமா அப்படின்னா அப்படி தேவையில்லை. ஸோ அந்த பிராண்டில் நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நமக்கு ஒரு இன்ஜினுமே வந்து ஒரு ஒரு கம்ஃபர்ட் லெவலில் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
இருக்கும்.
ஹோப் லாஸ்ட்டாக வந்த ஒரு சில கொஸ்டின்ஸை எடுத்து உங்களை நாங்கள் அட்ரஸ் பண்ணியிருக்கிறோம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் இன்கேஸ் அடிஷ்னலாக உங்களுக்கு கொஸ்டின் இருக்குது அப்படின்னா தாராளமாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் போட்டு போங்க. மீண்டும் அடுத்த வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிர்லா பை.
விஜய்.